ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களை, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ஒரு சில பதில்களாகவும் பயிற்சிகளாகவும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் சிறுநீரகம் சிறுநீரகப்பை நன்றாக இயங்கணும். இப்போ மழை காலத்தில் பார்த்திங்கன்னா சிறுநீரகம் அதிகமாக வெளியே போகக்கூடிய நிலை ஏற்படும். வெயில் காலத்தில் சிறுநீர் வராமலே இருக்கும். அது உடலில் ஒரு உபாதையை, ஒரு கடுப்பை ஏற்படுத்தும். சில நபர்களுக்கு, வயதானவர்களுக்கு இரவில் தூக்கத்தில் ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க சிறுநீர் கழிக்கக்கூடிய நிலை ஏற்படும். அப்போ நம்ம உடம்புல சிறுநீரகம் சிறுநீரகப்பை அதற்குள் இருக்கக்கூடிய ரெஃப்ரான்கள், அந்த முடிச்சுக்கள் சரியாக இயங்கணும். அதற்கும் உணவுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. நாம் எடுக்கக்கூடிய உணவு சாத்வீகமாக உணவாக இருக்கணும். நம்ம மனதில் சாந்தம் அமைதி இருக்கணும். அப்போ தான் அந்த சிறுநீரகத்துடைய இயக்கம் சரியாக இருக்கும். நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம், பொதுவாகவே பய உணர்வு ஏற்படும் பொழுது சிறுநீரகம் பாதிக்கப்படும். அப்போ மனதை பய உணர்வு இல்லாமல் சாந்தமாக வைத்துக்கொள்ளக்கூடிய பயிற்சியை பார்க்க போகிறோம். சிறுநீரகத்தை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய முதிரைகள் பார்க்க போகிறோம். இந்த நிறைய நம்ம தெரப்பியில் கொடுத்துருக்கோம். எதை எடுத்து நீங்கள் பயிற்சி பண்ணாலும் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். ஸோ நிறைய நபர்கள் அடிக்கடி இந்த சிறுநீரகத்தை பற்றி கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ஒரு சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு பல வகையான தெரப்பியாக கொடுத்துருக்கோம். உங்களுக்கு நீங்கள் எந்த ஒரு தெரப்பி, ஒரு பயிற்சியை எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க, அதில் நிச்சயமாக பலன் கிடைக்கும். குறிப்பாக இப்போ பள்ளி மாணவர்கள் விடுமுறையில் இருப்பாங்க, அவர்களுக்கும் இந்த பயிற்சிகளை கற்றுக் கொடுங்க. பள்ளி பருவத்திலேயே அவங்க உடம்பில் இருக்கக்கூடிய சிறுநீரகம் சிறுநீரகப்பை திடமாக இயங்க செய்யக்கூடிய ஒரு வழிமுறை கிடைக்கும். மனதில் பய உணர்வு இல்லாமலும் வாழக்கூடிய நிலை கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது ஜானுசீராசனம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ இந்த ஆசன நிலைக்கு போவோம். 2 கால் நீட்டிக்கோங்க. முதல்ல ஒரு கால் மடிச்சுக்கோங்க. அடுத்த கால் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கால் பெருவிரலை தொடப்பாருக்கு. 1 2 3 4 5 6 7 8 9 10. மீண்டும் ஒரு முறை. 1 2 3 4 5 6 7 8 9 10. கால் மாற்றிக்கோங்க. கைகள் தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே பொறுமையாக கிளவாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மீண்டும் ஒரு முறை.
1 2 3 4 5 6 7 8 9 10. ரெண்டு கால் அகட்டிக்கோங்க. ரெண்டு கையினால் ஒவ்வொரு சைடாக மெதுவாக மூச்சு வெளி விட்டுட்டே பொறுமையாகுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்த பக்கம். 1 2 3 4 5 6 7 8 9 10. மீண்டும் ஒரு முறை ஒவ்வொரு பக்கமாக. 1 2 3 4 5 6 7 8 9 10. Another side. 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படி சுகாசனத்தில் உட்காந்துக்கோங்க பொறுமையாக. இப்போ சுகாசனத்தில் சக்தி முத்திரை பண்ண போகிறாங்க. கட்டவரில் வச்சுக்கோங்க, நாலு வரல் சேர்த்து மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள். இப்போ சிறுநீரக பாதிப்பு அதிகமாக உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். மற்றவர்கள் 2 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராண முத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி, சுண்டு விரல் லிட்டில் ஃபிங்கர், சுண்டு விரல் பெருவிரல் நுனி வச்சுக்கோங்க. லாஸ்ட் சுண்டு விரல். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ணுறாங்க. கால் நீட்டிக்கோங்க, ஒரு கால் மட்டும் அடிச்சுக்கோங்க, நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. பிரீத்திங் அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இப்போ சக்தி முத்திரை.
மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருணமுத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனத்தில் இந்த முத்திரைகள் பண்ணுறாங்க. 2 கால் சேர்த்து வச்சுக்கோங்க, கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. கண்களை திறந்து கொள்ளுங்கள். சக்தி முத்திரை. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனுடைய மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
சிறுநீரக பாதிப்பு அதிகமாக உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வருணமுத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகளை 3 வேளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். 3 வேளை பயிற்சி செய்ய முடியாதவர்கள் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வெள்ளரிக்காய் உணவில் அடிக்கடி எடுத்துக்கொள்ளுங்கள். கருப்பு திராட்சை பழம் உணவில் அடிக்கடி எடுத்துக்கோங்க. உலர்ந்த திராட்சை எடுத்துக்கோங்க. கொய்யாப்பழம் உணவில் அடிக்கடி எடுத்துக்கொள்ளுங்கள். நல்ல ஒரு ஓய்வு, இரவு 10 மணி முதல் காலை 3 மணி வரை ஒரு உடலுக்கு நல்ல ஒரு ஓய்வு கொடுத்துருங்க. இந்த பயிற்சியை கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக சிறுநீரகம் சிறுநீரகப்பை நன்றாக இயங்கும், பய உணர்வு நீக்கப்படும், உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறி வளமாக நலமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.